ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியில் தாங்க. மலேசியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு கிரேட் எஸ்கேப் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கிரேட்டாக வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. எப்படியோ வந்து அந்த காஃபியை வந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜ் ராஜியா வந்து குடி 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 குடின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ராஜேஸ்வரியை. அதுக்கப்புறம் வந்து நானும் எதுக்கு வந்து குடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து தட்டி கழிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ராஜுமா நீங்களாம் வந்து குடிக்காதீங்க, கொடுங்க அதை வந்து நானே வந்து குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து மடக்கு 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 மடக்குன்னு காஃபி வந்து சூடாக இருக்குமா இல்லைன்னு கூட தெரியாமல் அப்படியே வந்து தண்ணியை குடிக்கிற மாதிரி வந்து குடித்தாங்க பாருங்கள். அந்த இடத்துலயே வந்து தெரிஞ்சு போச்சு அதில் வந்து காஃபியும் இல்லை ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுவே ஒரு பொய் பித்தலாட்டமாக வந்து இருந்துருச்சு. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து காலிங் பெல் வந்து அடிக்குது. யார் வந்து உள்ளே வந்திருப்பாங்க, யாரா வந்து வந்திருப்பாங்க, யாரா அந்த பையன், ஏய் நான் தான் அந்த பையன் கதிரேசன் வந்து அப்படி வந்து பாடிட்டு வருவார். ஏய் இவங்க வந்து யாரா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாரா அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குவாங்க. கதிரேசன் வந்து நான் தான் அந்த பையன், ஏய் யாரா அந்த பையன், ஏய் நான் தான் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து பயங்கரமாக வந்து ஜாலியாக வந்து பேசிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். சரி ஓகே, அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு வந்து ஒரே வந்து ஆச்சரியம், யார் வந்து இந்த டைமில் வந்து இவங்களுக்கு வந்து இவங்ககிட்ட வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே வந்து கதிரின்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தன் வந்து ஆஃபீஸ் பாய் வந்து வருவான், ஃபைலெல்லாம் கொண்டு வந்துட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லி வச்சுருந்தாங்க. ஒருவேளை வந்து அவன் தான் வந்து வந்திருப்பான் போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க மல்லி இருந்துட்டு கதவை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்காக வந்து போகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதிரேசனும் நிஷாவும் வந்து வந்துடுறாங்க. என்னடா இது வந்து ஒரே ஆச்சரியமாக வந்து போதே, கதிரேசனும் நிஷாவும் வந்து இந்த டைமில் வந்து வந்திருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கும் ஒரே ஆச்சரியமாக வந்திருக்கு. ஏற்கனவே வந்து நம்ம தான் வந்து இவங்களை வந்து மொத்தமாக வந்து இது பண்ணி விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லி இது பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம வந்து எல்லா சாக்ரிஃபைஸும் வந்து பண்ணி இவங்களுக்காக வந்து எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணி விஜயும் வெண்பாவும் வந்து ஒன்றா சேரணுன்றதுக்காக வந்து நம்ம வந்து என்னென்னாலையும் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வச்சு வந்து இவங்க வந்து ரெண்டா சைடு வந்து கேம் பிளே வந்து பண்ணிகிட்டு இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து அப்போ தாங்க வந்து தெரிய வருது. சரி ஓகே மல்லி, நீங்கள் வந்து கரெக்டாக வந்து தெரிய வச்சிட்டீங்க, உங்களுக்கு வந்து புரிய வந்துருச்சு. இதுக்கப்புறமாச்சும் நீங்கள் வந்து அந்த கோர்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து விஜய்க்காக வாதாடுறதுக்காக யாராச்சும் ஒரு வக்கீலை வந்து ரெடி பண்ணுங்கள், டான் டான் வந்து வேலையை வந்து முடிக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான், நீங்கள் வந்து வக்கீலும் வந்து ரெடி பண்ண முடியாமல் அதுக்கப்புறம் யாரையும் வந்து ரெடி பண்ண முடியாமல் விஜய் வந்து ஜெயிலுக்கு தான் வந்து போகணும். அந்த நிலைமைக்கு வந்து நீங்கள் வந்து தள்ளப்பட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா அந்த நிலம நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டீங்கன்னா அவ்வளோதான் வந்து முடிஞ்சது, உங்களுடைய வாழ்க்கையே வந்து மொத்தமாக வந்து ஒரு கேள்விக்குறியாக வந்து நின்றோம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து ஆள் இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தனிக்காட்டு ராஜாவாக தான் வந்து வாழணும். தனி மரமாக வந்து வாழ்கிறது வந்து ரொம்பவே வந்து கொடுமையான விஷயம். அது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் சொல்லி வந்து சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா வந்து நீங்களே வந்து இப்போ வந்து தனிமையில் தான் வந்து வாழ்ந்துட்டுருக்கீங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தனிமையில் இருக்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியுது. நீங்கள் வந்து கோயில் கோயிலாக வந்து போயிட்டு அந்த கோயிலில் வந்து வாழ்கிறதா இந்த கோயிலில் வந்து வாழ்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோயில் கோயிலாக வந்து போயிட்டுருக்கீங்க. அந்த கோயில் கோயிலாக நீங்கள் வந்து தனியாக வந்து போகிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து குடும்பத்தோடு வந்து ஜாலியாக வந்து ஃபேமிலியோடு வந்து வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து நீங்கள் வந்து சர்வே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து விஜயை வந்து காப்பாற்றி நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு முயற்சி வந்து பண்ணலாம். ஆனால் விஜயை வந்து காப்பாற்றலைன்னா அவ்வளோதான் வந்து முடிஞ்சது, மொத்தமாக வந்து முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, சி you, tata.